Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி நான் டெய்லி நெல்லிக்காய் ஜூஸ் குடிப்பேன். நான் டெய்லி குடித்தாலுமே சளி பிடிக்காது. அது எப்படின்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த மாதிரி ரெடி பண்ணி குடிக்கும்போது சளியே பிடிக்காது. என்னுடைய மார்னிங் ட்ரிங்க்ஸ் டெய்லி இதுதான் நான் குடிப்பேன். அதுக்கு ரெண்டு நெல்லிக்காய், பத்து பாஞ்சு புதினா இலையை எடுத்திருக்கேன், எட்டு மிளகு எடுத்திருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். இதெல்லாமே ரெண்டு பேருக்கு நான் குடிக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் ஒருத்தர் தான் குடிக்கிறீங்கன்னா இதெல்லாமே பாதியாக எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஆள் ஒரு நெல்லிக்காய் தான் சாப்பிட்ணும், அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் நெல்லிக்காவை. அதனுடைய கொட்டை நமக்கு தேவையில்லை, தூக்கி போட்டுடலாம். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துகிட்டு அதில் பாதி டம்ளர் மட்டும் ஊற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைக்கணும். அரைச்சி எடுத்துட்டு மீதி இருக்கிற தண்ணியை இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்குங்க. இப்போ ஒரு ஸ்டெய்னர் வச்சு நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா ஸ்பூனால் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குங்க, இல்லைன்னா கையால் கூட பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், மொத்தமாக இதில் இருக்கிற சாறு எல்லாமே வந்துருச்சு. நமக்கு ரெண்டு பேருக்கு நான் எடுத்துருக்கிறதுல இன்னொரு இதுலேயே இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், நமக்கு நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி குடிக்கும்போது சளியே பிடிக்காது. நெல்லிக்காய் வந்துட்டு ரொம்பவும் எடுத்துக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு நெல்லிக்காய் தான் சாப்பிட்ணும். ஒரு நெல்லிக்காயில் ஒரு ஆப்பிளில் இருக்கிற சத்து இருக்குது. அதனால் டெய்லி ஒரு நெல்லிக்காய் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அளவுக்கு மீறினா அமுதமும் நஞ்சுன்ற மாதிரி நிறையவும் எடுத்துக்கூடாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கும்போது சளியே பிடிக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்க நிறைய பேர் பயப்பட்டு இருப்பீங்க, ஆனால் இனிமேல் பயப்பட வேண்டாம். ஒரு பிஞ்ச் வந்து சால்ட்டு சேர்த்து கூட குடிக்கலாம். ஆனால் எனக்கு நான் சால்ட்டு சேர்க்காம தான் குடித்தேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சால்ட்டு சேர்த்தும் குடிச்சிக்கலாம். Thank you friends, bye bye.